ஜாலியா விளையாண்டு நீ என்ன பண்ண போற இனிமே? அவ்வளவுதான், மூடியாச்சு, சங்கு ஊ, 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 ஊதியாச்சு, அவ்வளவுதான். இதுல இருந்து பல சாமானிய மக்களை வந்து அரசு காப்பாத்திடுச்சு. இதை வந்து முன்னாடியே செய்திருக்கலாம். இருந்தாலும் இப்ப வந்து ஒரு சட்டமாவே போட்டு அதை செஞ்சிருக்காங்க. அதுக்காகவே ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆன்லைன் கேம் நீங்க விளையாண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெயிலே கிடையாது, உங்களுக்கு சோலி முடிஞ்சிருச்சு. இருக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய மாஃபியா வேலை இருக்கு. என்னன்னா, கருப்பு பணம் இருக்குல்ல, அதை வந்து ஒயிட்டா மாத்துற வேலையை தான் இவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதை வந்து அரசு லேட்டா தான் கண்டுபிடிச்சிருக்கு. மாப்பு வச்சாண்டா ஆப்பு அப்படின்ற மாதிரி தான் இப்ப ஒரு அருமையான சட்டம் இந்தியா முழுக்க அமல்ல வந்திருக்கு. அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு விளையாட்டு. அதுக்கு பல பொதுநல வழக்கறிஞர்களும் சரி, பொதுநல சமூக